சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முக்கியமாக இந்த பதிவில் நவம்பர் மாதம் 2025ற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கா, அல்லது வந்து உடல் வியாதிகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கா, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது வந்து 6, 8, 12 இந்த மாதிரியான ஒரு மறைவு ஸ்தானத்தில் பலன் கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல சூரியன் போய் மறைஞ்சிருக்காரு. அப்போ வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களையும், அதே போல் உடல் வியாதிகள், கடன், அதே மாதிரி வந்து அது கடுமையான வேலை உழைப்புகள், இதன் சொற்ப வருமானம், இது எல்லாம் ஆறாம் பாவத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது எல்லாமே இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முக்கியமாக இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. முதல்ல குரு பகவான் வக்ரத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது கடகத்தில் குரு பகவான் ஃபுல்லாக இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். சூரிய பகவான் நீச்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் இருக்காரு. அதே பகவான் புத பகவான் முதல்ல வக்ரத்தில் இருக்கார். 17ஆம் தேதி வக்ரத்தை அவரும் நிவர்த்தி செய்து கொள்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி சூரிய பகவான் வந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு போயிடுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் விருச்சிகத்திலே தான் இருக்கார். சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கன்னி ராசியில இருக்காரு முதல்ல. அப்புறம் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து துலா ராசிக்கு வராரு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் அவர் மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமாகவே சனி பகவானும் ராகு பகவானும் கும்பராசியிலே இருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரத்திலே தான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதி சனி பகவானும் வக்ரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாரு. இந்த 3 கிரகங்களினுடைய வக்ரம் இருக்குங்க இந்த மாதம். குரு பகவானுடைய வக்ரமும் இருக்கு. குரு பகவான் வக்ரம் எப்போ ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி வக்ரத்தை ஆரம்பிக்கிறார். அதனால இந்த மாதம் வந்து சரியா சொல்லப்போனால் முதல்ல வரக்கூடிய, அதாவது முதல் பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த மாதத்தில் இந்த மாதத்தினுடைய பலன்கள் இரண்டாக, முன்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், பின்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்போது இந்த பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள் கொண்ட மாதமாகவும் வருது. இதனால என்ன நன்மைகள், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 2025க்கான பலன்களை பார்ப்போங்க. பொதுவாகவே மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஒரு உத்வேகமான நல்ல மாதமாகவும், அதே மாதிரி வந்து பொருளாதார வளர்ச்சிகள் கொண்ட மாதமாகவும் இருக்குது.
மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முற்பகுதியும் சரி பிற்பகுதியும் சரி ரெண்டுமே சுபிக்ஷமாக இருக்குது. அதை மகர ராசிக்கு மட்டும்தான் இந்த மாதத்தில் ரெண்டு பகுதியுமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் பகுதியில் இருக்கக்கூடிய ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய அந்த நேர் பார்வையாக இருக்கட்டும், அதன் பிறகு பிற்பகுதியில் குரு வக்ர பார்வையாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து உங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், அதாவது மகர ராசிக்கு பெரும்பாலும் அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கிறவர் வந்து சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் எப்ப எல்லாம் நீச்சம் அடைகிறாரு, உச்ச அதாவது இது மாதிரி மறைகிறாரு, எப்பெல்லாம் இருக்காரோ அதெல்லாம் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு நன்மையை தரும். அப்போ அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து அஷ்டமஸ்தானம்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, கெடுபலனை தரக்கூடிய ஸ்தானம், அதற்கு அஷ்டமஸ்தானம்னு பேர். அந்த கெடுபலனை தரக்கூடிய ஸ்தானமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து நீச்சமாயிட்டாரு, அவர் 10ல நீச்சமாயிட்டாரு. அப்ப என்ன ஆகும்? நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு நபர் நீச்சமடைந்து விட்டால் அது நமக்கு நன்மை தானே. அதற்கு என்ன பேர் அப்படின்னா நீச்ச பங்க ராஜயோகம். பங்கம் அப்படின்னா வந்து அவங்க கெட்டு போறது, நீச்சம் அடையக்கூடிய, அதாவது நீச்சமா இருக்கக்கூடியது ஒரு கெட்டக்கூடிய ஒரு நல்ல விஷயம், கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சிருச்சு, அது கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு ராஜயோகத்தை தரும். அது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு பேரு. அதனால இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய யோக பலனை முற்பகுதியிலும் தருது. பிற்பகுதியில் கவனிச்சிங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டாரு. 11ஆம் இடம்ங்கிறது வந்து லாபஸ்தானம். 11ல இருக்கக்கூடிய கிரகம் 99% நல்ல பலனா தரும். அந்த வகையில மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் வர்றதும் மிக மிக நல்ல பலனை தராருங்க. பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கிறாரு. அதில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவானை சொல்லணும். குரு பகவான் மகர ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு, அதை சொன்ன இல்லைங்களா? இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய வக்ர பார்வையாக 5ஆம் பார்வையாக இந்த மங்கள ஆதித்யனை 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மங்களனையும் ஆதித்யனையும் பார்க்கிறார். அப்போ இது மங்களாதித்ய யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. உங்களுக்கு ரெண்டு யோகம் வருதுங்க. நீச்சபங்க ராஜயோகம் முற்பகுதி, பிற்பகுதியில் மங்களாதித்ய யோகம் அப்படின்னு ரெண்டு யோகம் இருக்கு. சுவாமி ரெண்டு யோகம்லாம் இருக்கட்டும், எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பலன் மூலமாக உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு மனசு திருப்தியாக வேலை செய்வீங்க. வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். அல்லது வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கள்னால எனக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் ஏற்படுது, நிறைய பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் மாறணும்னாலும் கண்டிப்பாக வரக்கூடிய காலத்தில் மாறும். மன சந்தோஷமாக வேலை செய்வீங்க. சரி, வேலை இருக்கட்டும், குடும்பம் எப்படி இருக்குன்னு கவனிச்சிங்கன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட இடமாக இருக்கக்கூடிய ரெண்டாம் ஆதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய சனி பகவான் ரெண்டாம் இடத்திலே வக்கரம் அடைஞ்சிடுறாரு. ஆனால் அந்த மாதத்தோட பிற்பகுதியில் அவரும் நிவர்த்தி ஆயிடுறாரு. முற்பகுதி நல்லா இருக்கும், பிற்பகுதி அமோகமாக இருக்கும்.
இது எப்படிங்க சனி 2ல இருந்தாலும் அது ஏழரை சனி ஆச்சே, இது எப்படிங்க நல்லது செய்வார்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் தான் உங்களோட ராசிநாதன். அது சனி பகவான் ஏழரை சனிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ராசிநாதன் நன்மையைத்தான் செய்வார். அதனால 2ல இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பம் சார்ந்த விஷயத்துல நன்மையை செய்வார். உங்களுடைய பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கரெக்டான சமயத்துல பேசுங்க, தேவையில்லாத சமயத்துல பேசாமல் மௌனமாக இருந்து கடந்து செல்வது நல்லது. எல்லாத்துக்கும் நம்ம திரும்ப பேசணுங்கிறத எடுத்துக்காதீங்க. இந்த சமயத்துல கொஞ்சம் மௌனமா இருக்கணும்னு முயற்சி பண்ணீங்களா மௌனமாவே இருந்துட்டு போயிடுங்க நிச்சயமாக. ஆனால் உங்களுடைய நான் மௌனமாக இருந்துட்டா என்னை பற்றி எப்படிங்க கீர்த்திகள் வெளிப்படும், நான் என்னை பற்றியான விஷயங்கள் எப்படி வெளிப்படுத்தணும், உங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக வெளிப்படுத்துங்க, நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் 1ஆம் தேதி, 8ஆம் தேதி, 15ஆம் தேதி, 22ஆம் தேதி, 29ஆம் தேதி ஆகிய தினங்களில் சனிக்கிழமை வருது. நவம்பர் மாதம் 5 சனிக்கிழமை வருதுங்க. 5 தினமும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் போடுங்க. ஏழரை சனி இருக்கிறது ஒரு பக்கம், 2ல கூடிய சனி பகவான் ஒரு பக்கம், அவர் வக்கரமாக இருந்து நிவர்த்தியாகிறார், அது ஒரு பக்கம். அதே மாதிரி நீங்கள் சனி பகவானினுடைய ராசிநாதன் உங்களுக்கு அவர். அதனால முக்கியமாக சனிக்கிழமையில சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. முடிந்தவர் ஐயப்பன் வழிபாடை செய்ய வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு மிக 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 முக்கியமானது ஐயப்பன் வழிபாடுங்க. ஐயப்பன் வழிபாடு எவ்வளோ தூரம் செய்றீங்களோ அவ்வளோ தூரம் வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஒவ்வொரு வருடமும் ஐயப்பனை வழிபாடு செய்கிறது மிக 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 அவசியம். அதனால் ஐயப்பனை வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த மாதத்துல நீங்க முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டியது 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்துல போறாரு. இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து இது போறதுனால செரிமானம் சம்பந்தப்பட்டது, வாயு சம்பந்தப்பட்டது, அடி வயறு சம்பந்தப்பட்டது, ஞாபக மறதி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் எப்படி சனிக்கிழமையில சனி பகவானை கும்பிடுறீங்களோ ஆஞ்சநேயரும் பெருமாள் இந்த 3 தெய்வங்களையும் நிச்சயமாக கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலனும் இந்த நவம்பர் மாதம் அமோக வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயம். சிவாய நமக.